Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Germany நாட்டின் உதவியுடன் இந்தியாவிலேயே சுமார் 70,000 கோடி ரூபாய் செலவில் 6 புதிய டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்களை கட்ட இந்தியா முடிவெடுத்துள்ளது. இந்திய கடற்படையின் Project 75 திட்டத்தின் கீழ் பிரான்ஸ் நாட்டின் உதவியுடன் சுமார் 23,000 கோடி ரூபாய் செலவில் 3 ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பல்களை இந்தியாவின் மசகான் டாக்ஸ் நிறுவனம் தயாரிக்க முடிவு எடுக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போது ஜெர்மனி நாட்டின் தைசன் கூப் மெரைன் சிஸ்டம் நிறுவனத்துடன் இணைந்து 6 நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனி நாட்டின் தைசன் குரூப் மெரைன் சிஸ்டம்ஸ் உருவாக்கியுள்ள நீர்மூழ்கி கப்பல்களில் 60% வரை இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்கள் பயன்படுத்தப்படுவது நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பத்தை வழங்க ஜெர்மனி முன்வந்துள்ளது. 2 வாரங்களுக்கு மேல் நீருக்கடியில் இருந்து செயல்படுவதற்காக DRDO தயாரிக்கவுள்ள ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரோபல்ஷன்ஸ் தொழில்நுட்பத்தை நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்த ஒப்புக்கொண்டது உள்ளிட்ட காரணங்களால் ஜெர்மனியுடன் இணைந்து நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க இந்தியா முடிவெடுத்துள்ளது. மேலும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பிரான்சின் ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பல்களை விட ஜெர்மனி நாட்டின் தைசன் குரூப் மெரைன் சிஸ்டம்ஸ்களின் நீர்மூழ்கி கப்பல்கள் அதிநவீனமாக உள்ளதால் ஸ்கார்பின் ரக நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் திட்டத்தை இந்தியா கைவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் தலைமையிலான பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்தவுடன் ஜெர்மனி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 10 ஆண்டுகளில் பழைய 10 நீர்மூழ்கி கப்பல்களை படிப்படியாக மாற்ற இந்திய கடற்படை திட்டமிட்டுள்ள நிலையில் Project 75 திட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 2035ஆம் ஆண்டிற்குள் 175 கப்பல்களை கொண்ட இந்திய கடற்படையை உருவாக்க இந்தியா முடிவெடுத்துள்ளது.